பித்தா பிறை சூடிய பெருமானே, பித்தா பிறை சூடி பெருமானே, அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை வைத்தாய் பெண்ணை தென்பாள் வெண்ணை நல்லூர் ஆருறையுள் ஆத்தா உனக்கு ஆளாயினி அல்லே நெனலாமே, அல்லே நெனலாமே. நாயேன் பல நாளும் நாயேன் பல நாளும் நினைவின்றி மனதுன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பேரழகா அருள் பெற்றேன் வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் ஆருறையுள் ஆயா உனக்கு ஆளாயினி அல்லே நனலாமே, அல்லே நனலாமே. மன்னே மறவாதே, மன்னே மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை பொன்னே மணிதானே வயிறருமே பொருந்துந்தி மின்னார் வெண்ணை தென்பாள் வெண்ணை நல்லூர் ஆருறையுள் அன்னே உனக்கு ஆளாயினி அல்லே நனலாமே, அல்லே நனக்கு அலே நின்மாலே. முடியேன் இனி பிறவேன், முடியேன் இனி பிறவேன் பேரின் மூவேன் பெற்றும் ஊர்தி கொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொள் நீ செடியார் வெண்ணை தென்பால் வெண்ணை நல்லோர் ஆருறையுள் அடிகேன் உனக்கு ஆளாயினி அல்லே நெனலாமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏழையின் கருணைக்கு எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அப்பனே ஈசனே சிவகாமி நேசனே என்னை ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, உன்னை நம்பி வரும் குழந்தைகளுக்கு எந்த குற்றங்குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளை நீக்கி நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. என் அன்னையே, அகிலமெல்லாம் காக்கும் என் தாயே, உலகத்தை காத்து ரட்சிக்கும் என் அன்னையே, எல்லா மக்களும் எக்குறையும் இன்றி வாழ நல்லருள் செய்வாயாக. ஓம் நமச்சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் தொலா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள வேண்டும் என் ஐயனை. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.